தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோவான் 13:34-35 உங்க மத்தியில வாசிக்கிறேன். நீங்க ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருங்க, நான் உங்களில் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருங்க என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்க ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களா இருந்தா அதனால் நீங்க என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்ற. ஹல்லேலூயா. பாருங்க, ஏசப்பா எப்படி அன்புள்ளவர் பாருங்க. அவர் அன்பாகவே இருந்தார். அன்பா இருந்ததுனாலதான் தனக்கு தீமை செய்தவர்களை கூட ஆண்டவர் மன்னித்தார். மன்னிச்சு அவர்களெல்லாம் வந்து எப்படியாவது பிதா கிட்ட வந்து சேருன்னு சொல்லி அவர் நினைத்தாரு. அன்புள்ளவராக இருந்தாரு. அந்த சீஷர்களிட்டே வந்து என்ன செய்யறாரு, சொல்லி கொடுக்கிறாரு, நீங்களும் அன்புள்ளவர்களா இருங்க அப்படின்னு. இப்ப ஆண்டவரோட பிள்ளைங்களாகிய நாம் வந்து என்ன செய்யணும், நம்ம அன்பு அதிகமாக மற்றவர்கிட்ட அன்பு காட்ட வேண்டும். நம்முடைய நடையில, உடையில, எல்லாவற்றிலையும் பேச்சுல வந்து அன்பை நம்ம காட்டும் பொழுது, அன்பாக நடந்து கொள்ளும் பொழுது, நம்ம மற்றவர்களுக்கு ஒரு நன்மை செய்யும் பொழுது, அன்பு இருந்தாதான் மற்றவர்கள் என்ன செய்யும், நன்மை செய்யும். மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும், போராடும், கண்ணீர் வடிக்கும். இதெல்லாம் வந்து தேவனுடைய அன்பானது. இப்ப அது மட்டும் இல்ல, வந்து பூரண அன்பானது பயத்தை புறம்பே தள்ளும்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு அன்புள்ளவர்களா, ஆண்டவர்கிட்ட அன்புள்ளவர்களா இருந்து நம்ம வந்து அதிகமா ஆண்டவர்கிட்ட நெருங்கும் பொழுது எதுக்குமே நம்ம என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம். ஏன்னா ஆண்டவர் என்னோட இருக்காரு, எனக்கு ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். எதுவும் பாதிக்காது ஒரு தைரியம் வரும். எதுக்கும் பேய்க்கோ பிசாசுக்கோ சூனியத்துக்கோ மந்திரத்துக்கோ எதுக்குமே பயப்பட மாட்டோம். ஏன், ஆண்டவர் நம்மளோட இருக்காரு. அப்ப அது மட்டும் இல்ல, நம்ம வந்து மற்றவர்களுக்கு அன்பு காட்ட வேண்டும். அப்ப நம்ம அன்பா இருக்கும் பொழுது, நடந்து கொள்ளும் பொழுது என்ன செய்யும், வந்து ஆண்டவரோட பிள்ளைங்க, இங்க கிறிஸ்தவங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்கிறத சகிப்புத்தன்மை அவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத நம்மளை பத்தி வந்து என்ன செய்வாங்க, மற்றவர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்ப அன்புள்ளவர்களாக இருங்க கட்டளை ஆண்டவர் சொல்றாரு. அவர் அன்பாக இருந்தாரு, சீஷர்களுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. அதனால என்ன செய்யணும், நம்மளும் அதை கை கொண்டு நடக்கும்போது அதனால வந்து அநேகரை வந்து என்ன செய்யணும், ஆண்டவரோட அன்பானது அவர்களை வந்து கவர்ந்து இழுத்துக்கொள்ளும். நீங்க பார்த்தாக்க பாருங்க, ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்து எல்லாரும் ஒரு அன்பாக இருக்க முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு போறாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை தான், பிள்ளைங்களுக்குள்ள பிரிவினை, தாய் அப்பனுக்குள்ள பிரிவினை, ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது கிடையாது. கிறிஸ்தவ குடும்பத்திலே இப்படிலாம் நடந்து கொண்டு இருக்குது.
அப்ப எங்க அந்த அன்புல சபையில வந்தா வந்து சபை மக்கள்கிட்ட ஒரு அன்பாக பேசுறது கிடையாது. வந்து ஆராதனை முடிச்ச உடனே ஓடி போறது, சபையில ஒரு விஷயத்தை செய்யறது இல்ல, மற்றவர்களுக்கு ஒரு உதவி செய்யறது கிடையாது. வந்து ரொம்ப சுத்தம், நான் வந்து சுத்தமா, நான் சுத்தமா இருப்பேன், நான் அதை தொட மாட்டேன், இதை தொட மாட்டேன், சி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து என்ன செய்யாது, சொல்லாது. அன்பு, ஆண்டவரோட அன்பு எல்லாம் சகிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அன்பு இருந்தா அதெல்லாம் சகிக்கும், பொறுத்துக்கிறோம். இதனால நீங்க கூட இதை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி என்ன செய்யணும், அன்புள்ளவர்களாக. ஏன் நீங்க கிறிஸ்தவர்கள், ஏசப்பா பிள்ளைங்க, அவர் அன்புள்ளவரா இருந்தது போல நீங்களும் அன்புள்ளவர்களா இருப்பீங்கன்னா ஆண்டவருடைய கட்டளை ஆண்டவர் சொல்றாரு. புதிதான ஒரு கட்டளை நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னு சொல்றாரு. இதையும் நம்ம நிறைவேற்றணும்னு சொன்னா ஏசப்பா நம்ம மேல பிரியமாக இருப்பாரு, நம்மகிட்ட அன்பா இருப்பாரு, நம்ம கேட்பதெல்லாம் கிடைக்கும், ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளை அப்பா எல்லாரும் அன்புள்ளவர்களா நடந்து கொள்ள உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். வீட்டிலையும் சபையிலையும் வெளியில நடந்து கொள்ற எல்லா இடத்துலையும் அன்புள்ளவர்களா நடந்து கொள்ள உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பாக இருக்க வேண்டுங்கிறது ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கட்டளையாக இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. பிள்ளைகளை பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும். இதனால பிறந்த நாளை சந்திக்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும். திருமண நாளை சந்திக்கிறவர்களையும் தேவன் ஆசீர்வதியும். ஏசப்பா, யார் யார் என்னென்ன கஷ்டத்துல இருக்கிறார்கள் எல்லாருக்கும் நீங்க நன்மை செய்யுங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.